ஹாய், நான் மேகலா. மாசி மாதத்தில் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த நாள் 2025 பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வருது. இந்த நாளில் குழந்தைகளோட மந்த புத்தி அகல்றதுக்கு இந்த வழிபாடு செய்யணும். குழந்தைங்க படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கலாம். குழந்தைங்க தடமாறி போயிருக்கலாம். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் தடமாறி போனாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்காண்டி இந்த புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வர இந்த நாளில் ஹயக்ரீவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஹயக்ரீவர் ஃபோட்டோ இருந்தால் அதுக்கு ஏலக்காய் மாலை சாற்றலாம். கோவிலில் போயும் வழிபாடு செய்யலாம், இல்லை வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தாம்பூல தட்டில் ஏலக்காய் பரப்பிக்கணும். அதற்கு மேலே சங்கு விளக்கு வைக்கணும். அந்த வெண் சங்கு இருக்குல்ல, அந்த வெண் சங்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா பாலாடை சங்கும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு சங்கில் ஏதாவது ஒரு சங்கு வைக்கணும். ஆனால் ரெண்டு சங்கு வைக்கணும். வச்சுட்டு அந்த ரெண்டு சங்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்குள்ளேயும் ஒரு 5 ஏலக்காய் வைக்கணும். ரெண்டு சங்குலையுமே நல்லெண்ணெய் ஊற்றி நீல நிற திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக புளியோதரை வச்சு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துளசி இலை போட்டு வச்சு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தைங்களோட முகத்துலையும் தெளிச்சிட்டு குடிக்கிறதுக்கும் கொடுக்கணும். இந்த வழிபாடை புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரம் தன்றைக்கு ஆரம்பிக்கிறதுல இருந்து தொடர்ந்து குழந்தைங்க மனம் மாறி நல்ல நிலைமைக்கு வர வரைக்குமே புதன்கிழமை தோறும் கூட வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அன்றையிலிருந்து ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கும் வழிபாடு செய்யலாம். Thank you.